சரி, எடுத்தாச்சா?
இந்த ஒரு நிமிஷம், ஒரே போட்டோ அந்த இல்லை, இங்கே எப்படி வரேன் அப்படி வந்து
Right, okay.
கடந்த 2ஆம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் ஒவ்வொரு 6 ஆண்டிற்கும் அகில இந்திய தலைவர் இருந்து அனைவரும் உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்க வேண்டும், புதிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற இயக்கமும் இதோடு நடந்து கொண்டு இருக்கிறது.
அப்படியே ரைட்,
அதனால் இன்றைக்கி காரைக்குடியில் நான் வாக்களிக்கின்ற என்னோடய 69ஆம் நம்பர் பூத் பகுதியில் உறுப்பினர் சேர்ப்பு இயக்கமானது நடக்குது. அதுக்காக வந்திருக்கேன்.
சார், இது வரைக்கும் இப்போ பிஜேபியில் எவ்வளோ உறுப்பினர்கள் சார்?
3,60,00,000 உறுப்பினர்கள் இதுவரை சேர்ந்திருக்காங்க.
தமிழகத்தில், இந்தியா தமிழகத்தில் எவ்வளோ தெரியும்
இந்தியா பக்கம் தமிழ் பிரேக்கப் தெரியும். நம்ம மொத்தம் டோட்டல் வந்து ஆல் இந்தியா நம்பர் தான் வரும்.
இப்போ
அண்ணாமலை பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை வெளிநாடு பயணம். இப்போ நீங்கள் வந்து இப்போ
அதாவது இப்போது கட்சியை வழிநடத்த என் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு போடப்பட்டிருக்கு. கட்சியினுடைய எல்லா நடவடிக்கையிலும் அந்த குழு கவனிக்கும்.
அன்னபூர்ணா விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க உங்கள் பார்வையில்?
சரி, அன்னபூர்ணா வாரம் it is closed chapter. அவரும் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை தர்ம சங்கடப்படுத்திட்டேன், அதனால் அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கார். எழுத்துப்பூர்வமாக தெரிவித்து சோஷியல் மீடியாலையும் அவரே போட்டிருக்கார். அதனால் இது ஒரு பெரிய இது இல்லை. வந்து கல்கட்டாவில் பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட விஷயம், அதுக்கு போராட்டம் நடத்தாத செல்வ பெருந்தொகையை அவர் என்ன பித்தலாட்டம் நடக்கிறது தமிழ்நாட்டில்? More serious matters are there. அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் இது ஒரு சாதாரண விஷயம்.
இதில்
சார், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. மத்திய அமைச்சர் வந்து அவருடைய பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு இப்போ வந்து நீங்கள் அதை வந்து நாடாளுமன்றத்திலையும் இப்போ மாநிலங்களவையிலையும் நிறைவேற்றுவீங்க. அப்படிப்பட்ட நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா சார்? இப்போ நம்ம நாடு ஜனநாயக நாடு பாருங்களேன்.
இங்கே பாருங்களேன், 1952 முதல் பொது தேர்தல், அதே சமயத்தில் தான் நாடு பூரா எல்லா மாநிலங்களுக்கும் தேர்தல் நடந்தது. அதே மாதிரி 57, 62, 67 எல்லா தேர்தல்களும் சட்டமன்றம் பாராளுமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே காலகட்டத்தில் தான் நடந்தது. ஆனால் இந்த 67க்கு பிறகு திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்த பிறகு பல மாநிலங்களை கவிழ்க்கிறதுங்கிற ஒரு கோட்பாடு, காங்கிரசினுடைய ஆட்சி கவிழ்ப்பு கோட்பாடுனால தான் வந்து வெவ்வேறு காலகட்டங்கள்னு வந்தது. இப்போ இது முக்கியமான காரணம் எதுக்காகன்னு சொன்னால், இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சுது. ஆனால் அதுக்குள்ளே இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வருது, ஹரியானா தேர்தல் வருது, ஜம்மு காஷ்மீர் வருது, ஜார்க்கண்ட் வருது. அப்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மக்களுக்கும் நிர்வாகத்துக்கும் எப்போ பாரு ஏதோ ஒரு தேர்தல், அதிலேயே கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அதனால் வளர்ச்சி திட்டங்களில் நம்மால் கவனம் செலுத்த முடியலைங்கிறனால தான் ஒரே தேர்தல்னு ஒரே காலகட்டத்தில் தேர்தல் பார்லிமெண்ட்டுக்கு தனியாக நடக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது இன்னும் சில சட்டங்கள் திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு மாநிலத்தில் அரசு கவிழுமானால் அதை எப்படி ஏற்றுக்கிறது, அதை வந்து மாற்று அரசு எப்படி கொண்டு வருது என்பது பற்றியெல்லாம் அதெல்லாம் பாராளுமன்றம் தக்க சட்டங்களை நிறைவேற்றி அரசாங்கம் இதை செயல்படும்.
சார், அண்மை காலமாக திமுகவில் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றாங்க.
சார்,
அதன் காரணம்?
எப்போவுமே திமுகங்கிறது வந்து கருணாநிதி குடும்பத்தின் கொத்தடிமைகள் கட்சி அது. அதனால் அது வந்து இப்போ சீனியர் மினிஸ்டர்ஸே இன்பநிதி ஸ்டாலினுக்கும் நாங்கள் வந்து சபார்டினேட்டாக இருக்க இஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கொடுத்தா என்ன ஆகும்?
உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் லேபிளை மாற்றுறதுனால ஏதாவது மாற்றம் வரப்போகிறதா? அவரை நீங்கள் விளையாட்டு மந்திரின்னு சொல்லுங்கள், இல்லை விளையாட்டாக மந்திரியாக இருக்காருன்னு சொல்லுங்கள், அல்லது துணை முதல்வர் சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள். கண்டென்ட் என்ன? சனாதன ஹிந்து தர்மத்தின் எதிரி Udhayanidhi, that is the content. அதனால் ஒன்றும் மாற்றம் இருக்க போகிறதில்ல. Let them call him by any.
திருமாவளவனுடைய மது ஒழிப்பு மாநாடு சார்.
அது மது ஒழிப்பு மாநாடா? வெட்கக்கேடான மாநாடு. ஏன்னா அவர் மாண்புமிகு முதலமைச்சர் போய் பார்க்குறாரு, என்ன சொல்லணும்? மது விலக்கை அறிவிக்கணும். என்னைக்கு பண்ணுவீங்க அப்படின்ல கேட்கணும். இப்போ திமுக மினிஸ்டர்ஸே 2 பேர் போகிறாங்கன்னா அதில் அவர் வந்து அதுக்கு போட்டிருக்கிற கமிட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏதோ மத போதகர்கள் மாநாடு மாதிரி இருக்குது. என்ன மது விலக்கு மாநாடாக தெரில. So it's a farce. Thank you,
Sir, Vijay வந்து பெரியாருக்கு
sir, Vijay
thank you.
Sir, Vijay வந்து பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்துறதை பற்றி எப்படி சார் பார்க்குறீங்க?
sir பெரியாருக்கு.
நடிகர் விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
வேறு என்ன பண்ணுவார்?
அது உங்களுடைய பார்வையில்?
அது திராவிடியன் ஸ்டாக்கோட சில பேருக்கு ஒரு பிரமை, அதே கொள்கைகளை சொன்னால் தான் நமக்கு ஓட்டு போடுவாங்களோன்னு. அதே கொள்கைகளை அடாப்ட் பண்ணுற இன்னொரு கட்சி எதுக்கு? டெட் வுட்டு தானே, எக்ஸ்ட்ரா ஃப்ளஷ். அதனால் அவங்க வரட்டும், திமுகவோட ஓட்டுக்கள் அவரும் பகிர்ந்துக்குவார், நல்லது தான் நடக்கும்.
விஜய் மரியாதை.
சார்.
நன்றி, நன்றி.